ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இங்கிலீஷ் பப்ளிக் எக்ஸாம் எப்படி எழுதுனீங்க? கண்டிப்பாக நல்லா எழுதிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலில் போட்ட நிறைய கொஸ்டின்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். பர்டிகுலராக டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ வரைக்கும் இந்த பப்ளிக் கொஸ்டின் போட்ட நிறைய ஒன் மார்க் வந்திருந்தது. அதே மாதிரி பிடிஏ கொஸ்டின் வந்து நிறைய பேராகிராஃப்லாம் எல்லாமே வந்து நம்ம சொன்ன மாதிரி அந்த ஷெடியூல் படி தான் கேட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக தமிழ் இங்கிலீஷ் வந்து தமிழ் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருந்தது. இங்கிலீஷ் ஈஸி அவ்வளோதான். ஏன்னா கிராமர் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா புக் பேக்ல வந்து கேட்டிருக்காங்க. ஒரு சில கொஸ்டின் ரொம்ப வந்து இன்டீரியராக கம்பேர் பண்ண மாதிரி இருந்தது. மற்றபடி இங்கிலீஷ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எழுதுகிற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா ஒரு எகைன் அண்ட் எகைன் சொல்லுவோம், எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம் அட்வர்டைஸ்மெண்ட், நோட்டீஸ் ரைட்டிங், பிக்சர் ரைட்டிங்லாம் சிம்பிளாக தான் கேட்டேன். அது மெமரி போயம் ரொம்ப ரொம்ப பயந்துட்டு மெமரி ஈஸியாக தான் கேட்டிருந்தேன். நான் டீடைல் பேராகிராஃபும் அழகாக ஃபஸ்ட் ஹாஃப்லேருந்து ஒரு பேராகிராஃப், செகண்ட் ஹாஃப்லேருந்து ஒரு பேராகிராஃப் இது பார்த்தீங்கன்னா ஃப்ரேம் பண்ணிக்கிட்டேன். ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் வந்து கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியது என்னென்னா மேத்ஸ். மேத்தமேட்டிக்ஸுக்கு நம்ம என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நீங்கள் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணணும். முதல்ல ஆறு பிடிஏ கொஸ்டின் இருக்கிற எல்லா கொஸ்டின் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா டிட்டோவாக நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். பிடிஏ கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான ஆன்சர்ஸ் நம்மளுடைய சேனல் ஜிஆர் சக்ஸஸ் டிசியில் கண்டிப்பாக நம்ம வந்து சிக்ஸ் பிடிஏ கொஸ்டினும் வித் சாய்ஸ் இல்லை பார்த்தீங்கன்னா வித்தவுட் சாய்ஸ், ஏன்னா சாய்ஸ் இல்லாமல் எல்லா கொஸ்டினுமே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நம்ம இதில் பார்த்தீங்கன்னா அந்த சம் ஃபுல்லாக ஒர்க் அவுட் பண்ணி அது உங்களுக்கு அது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிடிஏவாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்வியில் வந்து அப்லோட் பண்ணுறோம். அடுத்தது நம்ம என்ன பண்ணோம்னா டூ தௌசண்ட் நைன்டீன் two thousand twenty three வரைக்கும் பப்ளிக் கொஸ்டினில் கம்ப்ளீட்டாக எல்லா சம் போட்டு பாருங்க. ஸோ இது எல்லாமே நம்மளுடைய சேனல் ஜிஆர் சக்ஸஸ் டிசியில் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த கொஸ்டின்ஸை வந்து டவுன்லோட் பண்ணி அந்த கொஸ்டின் பேப்பர் இருக்க எல்லா சம் ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஷூராக நீங்கள் நல்லா பற்றி நல்லா இதில் ஸ்கோர் பண்ணலாம். இது தவிர வேறு என்ன சார் எக்ஸாம் பற்றி பார்த்தீங்கன்னா மற்ற கேட்டகரி எதில் நம்ம இதில் பார்த்து கான்சென்ட்ரேட் பண்ணால் எகைன் அண்ட் எகைன் சொல்லும் போது உங்கள் டிஸ்ட்ரிக்டில் half yearly first division, second division, third division, so இந்த கொஸ்டின் பேப்பர்ஸ் ஃபுல்லாக ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. ஷூராக வந்து பார்த்தீங்கன்னா அதுலேருந்து ஒரு நிறைய சான்சஸ் இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணால் சாப்டர் வைஸாக கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. சாப்டர் வைஸாக சொல்லும்போது ஃபர்ஸ்ட் சாப்டரில் என்னென்ன டாப்பிக்கில் கான்சென்ட்ரேட் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சாப்டர் ரொம்ப ரொம்ப முக்கியமாக கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டியது முதல்ல ஏ கிராஸ் பி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா A cross B units. So இது மாதிரி இருக்க சம் நல்லா கான்சென்ட்ரேட். இது வந்து ஃபர்ஸ்ட் கேட்டகரி. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏரோ டயக்ராம் இருக்குது, அம்புக்குறி படையும் அதில் இருக்கிற சம்ல செகண்ட். தேர்ட் வந்து காம்போசிட் பங்கு. இந்த மூணு கேட்டகரியில் இருந்தால் ஏதாவது ரெண்டு ஃபைவ் மார்க் கேட்குறாங்க. செகண்ட் சாப்டர்னு சொல்லும் போது ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா காரணி தேற்றத்தை பயன்படுத்தி போகிறோம் இல்லையா? இதில் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் ஃபேக்டர் மெத்தடில் நம்ம இதில் பார்த்து எகைன் அண்ட் எகைன் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டல் தியரமான் இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கம்பேரிசன் பண்ணும்போது அடிப்படை காரண தேற்றத்தை யூஸ் பண்ணி போடக்கூடிய சம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏபிஜிபியோட சம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முந்நூறுக்கும் ஐநூறுக்கும். நெக்ஸ்ட் வந்து இப்போ நெக்ஸ்ட் கம்பேர் பண்ணும்போது இதில் வந்து பார்த்தீங்கன்னா five plus fifty five plus six plus sixty six, three plus thirty three இது மாதிரி சம் வர்றது. ஃபைனல் எக்ஸசைஸில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இதில் எகைன் அண்ட் எகைன் சொல்லும்போது ரேகா சம் நல்லா பாருங்கள், ரேகா சம் அதோட அப்ளிகேஷன் சம். ஸோ இது எல்லாமே தொகுத்து தான். எகைன் அண்ட் எகைன் சொல்கிறேன், இது எல்லா கேட்டகரியும் தொகுத்து நம்மளோட சேனல் ஜிஆர் சக்ஸஸ் எஸ்டிசியில் most important two mark, five mark, eight mark அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோவில் பிடிஎஃப் லிங்க்கும் மேத்ஸ்க்கான பிடிஎஃப் லிங்க்கும் அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த கொஸ்டின் பேப்பரை டவுன்லோட் பண்ணி நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. Next third chapter, third chapter பொறுத்த வரைக்கும் எக்ஸ்ஐஜெட் சால்வ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுவோம். X Y Z, next G C D and L C M. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எகைன் அண்ட் எகைன் சொல்லும்போது ஸ்கொயர் ரூட் நல்லா பாருங்கள், வர்க்கமூலம் நல்லா பார்க்குறீங்க. நெக்ஸ்ட் கேட்டகரி வந்து நெக்ஸ்ட் கேட்டகரி வந்து இல்லை பார்த்தீங்கன்னா விகிதமுறை நம்பரில் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொன்னால் அதுக்கு அப்ளிகேஷன் கேட்ட application concept that mean that means இதில் பார்த்தீங்கன்னா ஃபேக்டரைஸ் பண்ணி போடக்கூடிய. அதுக்கப்புறம் ஸ்கொயர் ரூட்டுக்கு அதுக்கப்புறம் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சால்வ் பண்ண சால்வ் பண்ணுறதுக்கான அந்த கான்செப்ட்டில் ஃபேக்டர் மெத்தடில் போடக்கூடிய சம்மு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ரூட் இதில் பார்த்தி கம்ப்ளீஷன் ஸ்கொயர் மெத்தடில் போடுறது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்முலா, இது பார்த்தீங்கன்னா எகைன் சொல்கிறேன், ஃபார்முலாஸ் வந்து x equal to minus b plus or minus root of b square minus four s. So அந்த சம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஷூராக நீங்கள் நல்லா ஸ்கோர் பண்ணலாம். நெக்ஸ்ட் சாப்டர் ஐ மீன் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா எகைன் சொல்லும்போது மேட்ரிக்ஸ் மேட்ரிக்ஸ் வந்து டிட்டோ எல்லா சம்மும் போட்டு பார்க்கணும். நீங்கள் ஏ ஸ்கொயர் மைனஸ் ஃபைவ் அந்த சம் வர்றது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏபி டிரான்ஸ்போஸில் வரக்கூடிய சம்மு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போஸ் மேட்ரிக்ஸ்க்கு அதுக்கப்புறம் வந்து A A into B C equal to A B into A C. So இதில் கம்பேரிசன் பண்ணக்கூடிய சம்மில் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எகைன் சொல்லும் போது ஜாமெண்ட்ரி ஜாமெண்ட்ரியில் வந்து first three theorems A B T, B P T, Pythagoras angle bisector theorem, basic proportional theorem or Thales theorem. Next வந்து பார்த்தீங்கன்னா பித்தாகரஸ் தேற்றம் ஆர் பித்தாகரஸ் தேற்றம் இன்னொரு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்லுவோம் பௌத்தியான் தியரம். அதுக்கப்புறம் டூ மார்க்கில் சொல்லும்போது சிவாஸ் மெலினாஸ் கொஸ்டின்ஸ் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. எகைன் எகைன் சொல்லும் போது இது இந்த பார்த்தீங்கன்னா ஜாமெட்ரி சாப்டரில் அந்த நம்ம நம்ம கம்பேர் பண்ண P T A question, previous year public question என்னென்ன சம்லாம் கொடுத்துருக்காங்களோ அந்த சம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் கோஆர்டினேட் ஜாமெட்ரி கோஆர்டினேட் ஜாமெட்ரியில் ரொம்ப ரொம்ப ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய ஈக்குவேஷன் பாருங்க, லாஸ்ட் ரெண்டு எக்ஸசைஸ் நல்லா பாருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏரியா ஆஃப் குவாட்ரிலேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது வந்து எகைன் அண்ட் எகைன் சொல்ல ஏரியா ஆஃப் குவாட்ரிலேட்டர் நம்ம ஃபஸ்ட்லேருந்து ப்ராக்டிஸ் பண்ணியிருப்போம், அந்த சாப்டர் நல்லா பார்த்துங்க. அதுக்கப்புறம் மெஷர்மெண்ட் ஆகட்டும், ட்ரிக்னாமெட்ரி ஆகட்டும், இது எல்லாமே தொகுத்து நெக்ஸ்ட் கம்பேர் பண்ணக்கூடிய ப்ராபபிலிட்டி இது எல்லாமே தொகுத்து தான் நம்ம சேனல் ஜிஆர் சக்ஸஸ் ஸ்டேஜில் most important two mark five mark eight mark ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ இந்த சம்மப்பில் நல்லா பாருங்கள். இது தவிர வேறு என்ன சார் பண்ணுறதுன்னா நம்ம சேனலில் ஜிஆர் சக்ஸஸ் எஸ்டிசியில் ஒவ்வொரு சாப்டர்லுமே ரொம்ப முக்கியமாக இருக்கக்கூடிய கொஸ்டின் வந்து நாமளே வந்து பார்த்தீங்கன்னா போர்டில் எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஒவ்வொரு சாப்டர் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் செகண்ட் சாப்டரில் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இப்போ செகண்ட் சாப்டர் முக்கியமான சம், அதே மாதிரி அல்ஜிப்ரா எக்ஸ்ஒய் ஜெட் சால்வ் பண்ணக்கூடிய sum, square root sum, alpha beta, discriminant that means பார்த்தீங்கன்னா டெல்டா. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம எகைன் அண்ட் எகைன் சொன்னால் மூலங்களின் தன்மையை ஆர்எல் சொன்னோம். அப்போ டெல்டா ஈக்குவல் டு இதில் பார்த்தீங்கன்னா b square minus four s, அந்த கான்செப்ட் வரக்கூடிய சம். கோஆர்டினேட் ஜாமெட்ரியில் ரொம்ப ரொம்ப முக்கியமான சம் எல்லாமே தொகுத்து ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ப்ராபபிலிட்டிஸ் இது எல்லாமே சேர்த்து ஒரு லிங்காக கொடுக்குறோம். இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனும் டென்த் ஸ்டாண்டர்ட் மேத்தமேட்டிக்ஸில் எந்தெந்த ஏரியாவில் ஃபோக்கஸ் பண்ணால் ஈஸியாக ஸ்கோர் பண்ணலாம், எந்தெந்த கொஸ்டின் பேங்க் பார்க்கணும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் சொல்லி மெஷர்மெண்ட்டில் எந்த சம்ம பார்க்கணும், ஒரு எக்ஸாம்பிள் சொல்லி ஃபர்ஸ்ட் சம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. இது எல்லாத்த விட நான் உங்களுக்கு திருப்பி திருப்பி சொல்லக்கூடியது முதல்ல ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது பிடிஏ கொஸ்டின் நல்லா இதில் பார்த்தீங்கன்னா ஃபோக்கஸ் பண்ணுங்க. உங்களுக்காகவே பிடிஏ கொஸ்டின் வித் ஆன்சர்ஸோட கண்டிப்பாக நம்ம அப்லோட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் public question two thousand nineteen two thousand twenty three வரைக்கும் இருக்க பப்ளிக் கொஸ்டின் பேப்பர் கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஷூராக நீங்கள் நல்ல மார்க் எடுக்கலாம். My dear students, இருக்கிற அந்த த்ரீ டேஸை மேத்ஸ்க்கு வந்து நல்லா பயன்படுத்திங்க. நம்ம சேனல் ஜிஆர் எஸ்டிசி உங்களுக்காகவே நிறைய கொஸ்டின் பேப்பர்ஸ் கண்டிப்பாக நம்ம அப்லோட் பண்ணுறோம். ஸோ ஆல்ரெடி அப்லோடும் பண்ணியிருக்கோம். டிஜிஇ சார்பில் வெளியிட்ட ரெண்டு question paper two thousand nineteen two thousand twenty three வரைக்கும் இது இந்த public question paper, P T A question paper எல்லாமே நம்ம அப்லோட் பண்ணுறோம். இதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ணியிருக்க கொஸ்டின் மேத்ஸுக்கும் நம்ம சேனலில் நிறைய பேர் நம்ம சேனல் இங்கிலீஷ் மட்டும் தான் நினைச்சிருக்கீங்க, அப்படி கிடையாது. மேத்ஸுக்கும் நம்ம சேனல் ஜிஆர் சக்ஸஸ் எஸ்டிசி நிறைய கொஸ்டின்ஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம், செம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். மாடல் கொஸ்டின் பேப்பர் போட்டிருக்கோம், மாடல் பப்ளிக் கொஸ்டின் பேப்பர் போட்டிருக்கோம். Quarterly, half yearly, first revision, second revision, third revision எல்லா கேட்டகரியுமே கொஸ்டின் பேப்பர்ஸ் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப முக்கியமாக பேப்பர் ப்ரெசன்டேஷன் டென்த் ஸ்டாண்டர்ட் மேத்தமேட்டிக்ஸ்க்கு இங்கிலீஷ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணியிருக்கோம், தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணியிருக்கோம். ஏன்னா டென்த் ஸ்டாண்டர்ட் இங்கிலீஷ்க்கு வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டேன் டைம் பத்தல, எங்களால் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி நேரம் தேவை, ஏழு மணி நேரம் தேவை, நாலு மணி நேரம் தேவை. கண்டிப்பாக இன்னைக்கு நாம சொன்ன மரத்தில் பேப்பர் ப்ரெசன்டேஷன் பண்ணியிருந்தீங்கன்னா ஷூராக சொல்கிறேன் two hour forty five minutes பார்த்தீங்கன்னா டூ ஹவர் பற்றி ஃபிஃப்டி மினிட்ஸ்க்குள்ள இந்த எக்ஸாம் முடிச்சிருக்கலாம். ஸோ அதுக்காக தான் நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் டைம் ஷெடியூல் மேத்ஸுக்கும் ஒரு பார்த்தீங்கன்னா டைம் ஷெடியூல் உங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணுறோம். ஸோ இது எல்லாமே நம்மளுடைய நோக்கம், நீங்கள் மேத்ஸ்லேயும் நல்லா ஸ்கோர் பண்ணுறது தான். இந்த வருஷம் எல்லாரும் ஒரு நல்ல மார்க்கோட ப்ளஸ் ஒன்ல போய் நீங்கள் ஜாயின் பண்ணணும். அதுக்காக தான் இவ்வளோ தூரம் நம்ம எல்லாமே போராடுறோம். நம்ம எடுத்து வைக்கக்கூடிய ஸ்டெப் வந்து நல்லதாக இருக்கணும். ஸோ அடுத்து வரக்கூடிய வீடியோவில் நெக்ஸ்ட் கொஸ்டின் பேப்பர்ஸ் எல்லாமே நீங்கள் நான் மறக்காம உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். இந்த நம்மளுடைய சேனல் ஜிஆர் சக்ஸஸ் எஸ்டிசி நீங்கள் கீப் ஆன் வாட்சிங், தொடர்ந்து உங்களை பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்கள். இங்கிலீஷ் முடிஞ்சா இங்கிலீஷ் மட்டும் தான் அப்படின்னு நினைக்க வேண்டாம், மற்ற சப்ஜெக்ட் நம்ம வந்து தொடர்ச்சி வீடியோ போடுவோம். ஸோ ஒன் செகண்ட் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க. One second thank you from G R Success S T C for your valuable support to our channel G R Success S T C. Thank you, thank you all my dear student. நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க. மேத்ஸ் வந்து நம்ம கையில் இருக்கு, நல்லா ப்ரிப்பேர் இந்த த்ரீ டேஸ் சரியாக பயன்படுத்திக்கலாம். மேத்ஸில் கண்டிப்பாக நம்ம இதில் சென்டம் வாங்கலாம். உங்களுக்காகவே சென்டம் வாங்குறதுக்கு எந்தெந்த சாப்டர்லாம் ரொம்ப இன்டீரியராக பார்க்கணும் அப்படின்ற கொஸ்டின் பேப்பரும் ஒரு கொஸ்டின் பேப்பர் பற்றி எகைன் சொல்கிறேன், ஓவராலாக தொகுத்து எந்தெந்த டூ மார்க் கம்பல்சரியில் வரும், எந்தெந்த டூ மார்க் கம்பல்சரி ஃபைவ் மார்க்கில் வரும். ஸோ அதுக்கு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறோம். நம்மளுடைய நோக்கம் நீங்கள் நம்ம மேத்ஸ்லையும் நல்லா எழுதணும் அப்படின்றதுக்காக தான் இது பண்ண போகிறோம். ஸோ ஆல் the best, நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். Okay, bye.